ஃப்ரெண்ட்ஸ், நான் மஜித் பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கோடாலி தைலம். ஆக்சுவலாக வந்து இது வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பூர்லேருந்து வாங்கிட்டு வந்தது. ஸோ மலேசியாலேயும் இதே கோடாலி தைலம் இருக்குது, சரியா? மலேசியாலேயும் இது வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, சிங்கப்பூர்லேயும் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, இந்தோனேசியாலேயும் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஆனால் இதோட உண்மையான தயாரிப்பு வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பூர் தான். சிங்கப்பூரில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரிஜினலான அந்த பிராண்டட் அந்த குவாலிட்டின்னு சொல்லுவோம்ல, ஸோ அது இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வியாபாரிக்கிட்டேருந்து நம்ம வாங்கியிருக்கோம். அவரோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 450 ரூபாய் இதோட ரேட்டு, சரியா? இது நீங்கள் வேணுன்றவங்க கொரியர் போட்டு விடலாம். அதுக்கு கொரியருக்கு 60 ரூபா சார்ஜ் ஆகும், அதையும் பார்த்துக்கோங்க. எம்எல் வந்து பார்த்திங்கன்னா 56 எம்எல். இது இந்தியா இது இருக்குது. இந்தியா இது வந்து பார்த்திங்கன்னா 650 ரூபா என்னமோ விற்கிறான், 600 ரூபா விற்கிறான், சரியா? இந்தியாவில் ஆன்லைனில் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்று ரேட்டில் இருக்குது. ஆனால் இதில் டூப்ளிகேட்லாம் நிறையா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா 100% பக்கா ஒரிஜினல். ஏன்னா இது வந்து சிங்கப்பூர் போகிறவங்க கண்டிப்பாக கையில் வீட்டில் சொந்தக்காரங்களுக்கு இது ரெண்டு எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ அது மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாரம்பரியமிக்க ஒரு கோடாலி தைலத்தை இப்போ நம்ம 450 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஒரு பீஸ் 450 ரூபா, 560 ml உள்ளது. இதில் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க தமிழர்களோட தயாரிப்பு இது. இதில் தமிழ்லாம் இருக்கும். இதில் எழுத்துலாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்லாம் இருக்கும். ஸோ ஐடியா இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள், கொடுத்துடலாம்.